நீங்கள் வட்டியில்லா கடன் கொடுக்கறதா சொன்னாங்க. கொஞ்சம் கடன் கொடுத்து உதவிங்கன்னா சீக்கிரம் கடன் அடைச்சிடுவேன் பாய். எனக்கு எங்கே பேங்க்ல லோன் தர போறாங்க?
ஆமா, உனக்கு நானே தரமாட்டேன்.
இந்த மாதிரி ஆளுங்க பண்றனாலதான்ப்பா யாருக்கும் உதவி செய்யவே மனசு வர மாட்டேது.
என்னது டெம்பர் கிளாஸ் ஐம்பது ரூபா தானே? ஃப்ரீ ஃபயர் விளாடும் போது இப்படி கில் அடிக்கும் போது டக்குன்னு கீழே விழுந்துருச்சுண்ணே, சீக்கிரம் ஒட்டி கொடுங்க, கேம் ஓடிட்டு இருக்கு.
சரிப்பா சரிப்பா, சிஸ்டம் இல்லை.
நன்மை வேற கஷ்டப்பட்டு உழைச்சிட்டு இருக்கான், ஒரு டீயை கொடுப்போம். என்ன சம்சு, வியாபாரம் எல்லாம் பரவாயில்லையா? இந்தா டீயை குடி.
எங்கே ஐம்பது ரூபாய்க்கு தான் டெம்பர் விற்கிறேன், அதையும் கடன் சொல்கிறாங்க. காம்ப்ளெக்ஸில் கடை வச்சாதான் சரியா வரும்னு நினைக்கிறேன். ஆனால் என்ன காசு தான் இல்லை.
பேங்க்ல தான் லோன் கீன் கேட்டு வாங்கலாம்ல? ஓ, வட்டி அறாம்னு நினைக்கியா?
அட இருக்கிற நிலைமைக்கு அலால் ஹராம்லாம் நினைக்கல. எனக்கு எங்கே பேங்க்ல லோன் தர போறாங்க?
ஆமா, உனக்கு நானே தரமாட்டேன். ஆ, நம்ம பள்ளியில உமர் பாய் இருக்காரு, அவரு இந்த மாதிரி வட்டி இல்லாமல்லாம் அலைய கடன் கொடுத்துட்டு இருக்காரு. அவர்கிட்ட போய் அஜரத் சொன்னான்னு சொல்லு, கடன் தருவாரு.
ரொம்ப நன்றி மச்சான், டக்குன்னு போய் நான் அவனை பார்க்குறேன்.
சரி போ போ.
எப்பா அகமது, பள்ளிவாசல்ல ஜமாத் சாத்திங்கெல்லாம் வந்திருக்காங்க, இந்த தண்ணி கேனை போய் சீக்கிரம் வச்சுட்டு வா. அல்லாஹ் அலைக்கும் சலாம்.
அஸ்ஸலாமு அலைக்கும் உமர் பாய். பாய் ஒன்றும் இல்லை, ரோட்டில் டெம்பர் கிளாஸ் கடை வச்சிருக்கேன். காம்ப்ளெக்ஸில் ஒரு கடை பிடிச்சிட்டேன்னா பொழைச்சிக்குவேன். அட்வான்ஸ் கொடுக்க பணம் இல்லை. நீங்கள் வட்டியில்லா கடன் கொடுக்கறதா சொன்னாங்க. கொஞ்சம் கடன் கொடுத்து உதவிங்கன்னா சீக்கிரம் கடன் அடைச்சிடுவேன் பாய்.
ஓ அப்படியா, விஜயத்து வேற சொன்னாங்கன்னு சொல்றீங்க, கஷ்டமா தான் இருக்கு. சரி, இதுல இந்த பணம் இருக்கு அட்வான்ஸுக்கு, இது கொடுங்க. நல்லபடியா முன்னுக்கு வரணும், வட்டி பக்கம்லாம் போயிடக்கூடாது, புரியுதா?
ஜஸாக்கல்லா பாய், ரொம்ப நன்றி பாய்.
பரவாயில்ல பரவாயில்ல, இருக்கட்டும் இருக்கட்டும், அதெல்லாம் சரிப்பா.
சீக்கிரம் கடன் அடைச்சிடுவேன் பாய் இன்ஷா அல்லாஹ்.
One year later.
Hello, mark ஜக்கத் பைக்கா? என்ன ஃபேஸ்புக் ஒழுங்கா எடுக்கவே மாட்டேங்குது?
பிரதர், ஒரு வருஷம் முன்னாடி இங்க டெம்பர் கிளாஸ் கடை நீங்க தானே வச்சிருந்தது?
No no, just not me. நான் காம்ப்ளெக்ஸ் மேலே சொந்தமாக கடை வச்சிருக்கேன். ஃப்ரீயாக இருந்தால் வந்துட்டு போங்க.
அஸ்ஸலாமு அலைக்கும் சம்சு, என்ன என் ஆளே மாறிட்ட, புது மொபைலு ட்ரீட்டு வையி.
வீட்டு தானே வச்சிடலாம்.
ஆ எப்பா அஸ்வரு, உன் ஃப்ரெண்டு இந்த சம்ஸ் இருக்கான்ல, என்கிட்ட ஒரு லட்ச ரூபா பணம் வாங்கினான்.
ம், ஆ, ஆமா.
ஃபோன் அடிக்கிறேன் எடுக்கவே மாட்றான், ஒரு மெசேஜ் போட்டா பதில் சொல்ல மாட்றான்.
ம்.
இந்த மாதிரி ஆளுங்க பண்றனாலதான்ப்பா யாருக்கும் உதவி செய்யவே மனசு வர மாட்டேது.
ஆஹா, வேலையை காட்ட ஆரம்பிச்சுட்டேன்னா.
வா அங்கிட்டு போயிடும். மாப்பிள்ள அவன் பார்க்கல.
இல்ல சம்சு, ஏன் கேக்குற?
அது ஒன்றும் இல்லை, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிஸ்னஸ்க்காக கடன் வாங்கியிருந்தேன்.
என்ன கடன் வாங்கி ஆறு மாசம் ஆகுது, இந்த சம்சு பையன் ஃபோன் அடிச்சா எடுக்கவே மாட்றானே, என்ன பண்றது?
நொய்யு நொய்யின்னு ஃபோன் பண்ணிட்டே இருக்காப்புல. அங்கிட்டு போனால் கேட்பாரு, அதான் இப்படி சொன்னேன்.
அக்டோபர்ல என்ன சம்சு, இந்த காலத்துல வட்டி இல்லாம கடன் கொடுத்து உதவுறதே பெரிய விஷயம். அப்படி உனக்கு உதவி செஞ்சவர்கிட்ட போய் இப்படி நடந்துக்கிறீங்க. இன்னும் நீ நல்லா தான் இருக்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க, யார் வசதி இருந்தும் தன் கடனை அடைக்கவில்லையோ அவங்க அநியாயம் செய்து விட்டாருன்னு.
அட எப்படி கொடுக்கதான்ப்பா போறேன், ஒரு அண்ணா எடுத்துட்டா ஓட போறேன். ஒரு வருஷம் தானே ஆச்சு.
தம்பி, நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருந்ததை நான் கேட்டுட்டு தான் இருந்தேன். உங்களுக்கு பணத்தோடைய அரசியல் தெரியல. தம்பி, நீங்க ஒரு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு லட்சம் கடன் வாங்கினதா சொன்னீங்க. இப்போ ஒரு வருஷம் கழிச்சு நீங்க அந்த ஒரு லட்சத்தை கொடுத்தாலும் அதோடைய மதிப்பு ஒரு லட்சத்துக்கு இருக்காது, அதை விட கம்மியா தொண்ணூறாயிரத்துக்கு தான் நிற்கும். அதை முதல்ல புரிஞ்சுக்கங்க. ஏன்னா இந்த பண மதிப்பீட்டு இழப்புனாலையும் அதே மாதிரி விலைவாசிகளுடைய உயர்வுனாலையும் இந்த பண மதிப்பீடு, இந்த பேப்பர் கரன்சியோடைய வேல்யூங்கிறது கம்மியாகிட்டே தான் வரும்.
இதனால ஆக்சுவலா என்ன நடக்குது அப்படின்னா, நீங்க ஒரு வருஷம் கழிச்சு நீங்க வாங்கின அதே கடனை அந்த ஒரு லட்சம் ரூபாயை கொடுத்தாலும் கூட அவருக்கு அந்த பணங்கிறது அந்த சமமான வேல்யூவா இருக்காது, கம்மியா தான் இருக்கும். எப்படி பார்த்தாலும் பத்தாயிரம் ரூபாய் அவருக்கு லாஸ் தான்.
கேட்டுக்கிட்டியா சம்சு, உனக்கு வட்டி இல்லாம கடன் கொடுத்து உதவி செஞ்சவரு நீ லேட்டா பணம் செலுத்துறது காரணமாக லாஸ் வேற ஆகணுமா? அதனால முறையா டக்குன்னு செலுத்த பாரு. சரி பாய், இப்படி வட்டி இல்லாம கடன் கொடுத்து உதவி செய்யறவங்க இந்த மாதிரி பிரச்சனையில மாட்டக்கூடாதுன்னா என்னதான் பண்றது?
ஆனா இதுக்கு என்ன வழி அப்படின்னா, இந்த மாதிரி கடன் கேட்கும் பொழுது கடனுக்கு பணமா கொடுக்கறத விடவும் அதுக்கு தங்கமா கொடுக்கறது சரியா இருக்கும். அப்போ கடன் வாங்கினவங்க எப்ப திருப்பி கொடுக்குறாங்களோ அதே மாதிரியான அந்த அளவு தங்கத்தை அவங்க திருப்பி கொடுக்கறதுக்கான வழிவகை இருக்கும்.
அல்ஹம்துலில்லாஹ், நீங்க சொன்னது கரெக்ட். இப்படி பண்ற மூலமா வட்டி இல்லாம கடன் கொடுத்து உதவி செய்யறவங்க லாஸ் ஆகுறதையும் தவிர்ப்பாங்க. இன்னும் நிறைய மக்களுக்கு கடன் கொடுக்கவும் முன் வருவாங்க. எதுக்குடா கொடுத்து லாஸ் ஆகணும்ன்ற எண்ணம் வராது.
இது கூடுது குறையுதுங்கிறாங்கல்ல, அன்னைக்கு ஒரு லட்சம் ரூபாய் இன்னைக்கு வந்து இப்படி குறைஞ்சிருச்சுங்கிறாங்களே, அது நம்ம நாட்டில் உள்ள நிர்வாகம் சரியில்லாத காரணத்தினால் அந்த மாதிரி குறையுதுங்க. எல்லா நாட்டிலையும் குறையாத. அப்ப நீங்க என்ன செய்யணும்? கொடுக்கல் வாங்கல எல்லாம் அதை வந்து நீங்க தங்கத்தை அடிப்படையாக கொண்டு நீங்கள் அமைத்துக் கொள்வீர்களே ஆனால் அது எப்படி என்ன எப்படிப்பட்டதா இருக்கும் உங்களுக்கு? அதிக சேஃப்டி உள்ளதா இருக்கும்.